இந்த இரண்டு கவர்மெண்ட்டுமே வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு சில வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. திமுக ஆட்சி கால ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து அவருடைய பிரச்சனைகளை வந்து உடனடியாக வந்து சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்துருக்குறாங்க. அதிமுக கவர்மெண்ட் வந்து கடந்த பத்து வருஷமா இருக்கிறாங்க. அவங்களால அந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியல. தொடர்ந்து அந்த பிரச்சனை வளர்ந்துகிட்டே வருது. இப்போ மறுபடியும் அடுத்த ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க ஸ்ட்ரைக் பண்றாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்று ஆறு மாதங்களா இந்த பிரச்சனை நீடிக்குது அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இந்த இரண்டு அரசுகளுமே இதை வந்து சரியா கையாளல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல தொண்ணூத்தி ஆறு வாரமா இந்த பிரச்சனை இருக்கு, தொண்ணூத்தி மாதமாக இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன் பாத்தீங்களா.
மாதம் ம்
பதினஞ்சு வருஷமா இதுக்கு எல்லாத்துக்கும் முழு ஒரு முக்கிய காரணம் என்ன பாத்தீங்கன்னா, பதினஞ்சு வருஷமா நம்ம அரசு பேருந்து வந்து நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு.
ம்
அந்த பதினஞ்சு வருஷமா நஷ்டத்துல போறதுனால தான் இவ்வளவு பிரச்சனையுமே வருது. இந்த பிரச்சனை இப்ப ஆரம்பிக்கல, ஆஹ் ஏடிஎம்கே பீரியட்லயும் ஆரம்பிச்சு அவங்க பேச்சுவார்த்தை போயிட்டு அங்க என்னன்னா கரெக்டான நேரத்துல ஏதோ கவர்மெண்ட் வந்து அந்த சங்கத்தோட சிஐடியு மாதிரி ஒரு இருபத்தி நாலு சங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ டேக்கிள் பண்ணி பஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம் ம்
இந்த டைம்ல இப்ப பண்ணதுக்கு என்ன மெயினா இப்ப மக்கள் ஏன் பாதிக்கப்பட போறாங்கன்னா, இது பொங்கல் சீசன், இன்னும் மிஞ்சி போனா ஒரு மூணு நாள் எல்லாருமே ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. சென்னை காலி, எல்லாமே மெயின் சிட்டிலாம் காலி, அவங்க அவங்க ஊருக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நேரத்துல பஸ் ஸ்ட்ரைக்ன்றது அதுல பாதிக்கப்படுற பெரிய யாருக்குன்னா, பெரிய துன்புறுத்தல் யாருக்குன்னா மக்கள் தான், ஒரு சாதாரண மக்கள் தான்.
ம்
இப்ப எனக்கு முன்னாடி பேசின ஐயா பேசின பாத்தீங்களா, அவர் சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு மேல்மட்ட மக்கள் எல்லாமே இந்த பஸ் இல்லைன்னா அடுத்த பஸ் பிடிச்சிட்டு மீன்ஸ் பிரைவேட் டிரான்ஸ்போர்ட்ல போயிடுவாங்க. ஆனா மேக்சிமம் பஸ் டிராவல் பண்றவங்க யாருன்னா அடித்தட்டுல இருக்க மக்களும் நடுநிலை மக்களும் தான். அப்படிப்பட்ட மக்கள் தான் இந்த பொங்கல் நேரத்துல பாதிக்கப்பட போறாங்க. முதல்ல இந்த ஆறு ஊதியம், ஆறு அம்ச கோரிக்கை இருக்கு பாத்தீங்களா. இந்த ஆறு அம்ச கோரிக்கையில ஏதாச்சும் ஒரு ரெண்டு கோரிக்கையை நான் நிறைவேற்றுறேன், மீதியை நம்ம பேசிக்கலாம், இப்போதைக்கு பொங்கல் வருது, மீதி நம்ம பாத்துக்கலாம்னு சொன்னா சொல்லியிருந்தா கூட ஒருவேளை இந்த ஸ்ட்ரைக் நடக்காம இருந்திருக்கலாம்.
ம்
ஆனா இந்த ஆறு அம்ச கோரிக்கையும் பெருசா எதுவுமே சொல்லாம அதுதான் அவங்க சொல்றது அந்த பிரஸ் மீட்லயும் சரி.
ம் அதில் இரண்டு கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக வந்து குறிப்பிடுறாங்க. அமைச்சரும் அதை குறிப்பிடுறாரு. நாங்கள் இரண்டு கோரிக்கைகளை வந்து அதில் நிறைவேற்றிருக்கிறோம், மிச்சம் இருக்கிற கோரிக்கைகளை வந்து நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்லல, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கால அவகாசம் கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க.
அந்த பேச்சுவார்த்தையில இருந்தவங்க பாத்தீங்கன்னா திமுக சேர்ந்த அமைச்சர் சிவசங்கரும் அதுக்கப்புறமா போக்குவரத்து சங்கத்தை சேர்ந்த தலைவர்களும் இருந்தாங்க, இருபத்தி நாலு சங்கத்தை சேர்ந்த தலைவர்கள் பேசினாங்க.
ம்
சோ அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக சேர்ந்த நபர் இப்படி சொல்லும் போது, ஆனா ஆக்சுவலா அவங்க என்ன பேசியிருக்காங்கன்ட்டு நம்ம போக்குவரத்து சங்கத்தை இருபத்தி நாலு சங்கத்தை சேர்ந்த நபர்கள் சொல்றது என்னன்னா, பிரஸ் மீட்ல அவங்க சொல்றது என்னன்னா, நாங்க ஆறு அம்ச கோரிக்கை கொடுத்திருக்கோம், ஆறு அம்ச கோரிக்கைகளை இது இப்ப நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு டேட்டும் சொல்லல, எதுவுமே சொல்லல.
ம் ம்
சிம்பிளா அவங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தைன்னா பொங்கல் முடிட்டோம் பாத்துக்கலாம் அப்படின்னு எக ஏதோ ஏதோ தானு சொல்றாங்க. அப்படி ஏதோ தானு சொன்னா நாங்க எப்படி அக்செப்ட் பண்ணிட்டு போக முடியும்னு சொல்லி தான் அவங்க வந்து ஸ்ட்ரைக்கே ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா நீங்க கேட்கிற கேள்வி வந்து அங்க அவர்கிட்டயும் கேட்கப்பட்டது.
பொங்கல் முடிய பொங்கல் முடியட்டும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
நம்ம
வேற என்ன சொல்ல முடியும்? ஏனோ தானோனா நீங்க எப்படி புரியல.
இல்ல அதுதான் சொல்றேன், இந்த ஆறு அம்ச கோரிக்கையில
அஹ், பொங்கல் முடியட்டும் பாத்துக்கிறோம்பா
சார் அவங்க
ஆறு அம்ச
அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றாங்க. அந்த மாடுலேஷன் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல எப்படி பொங்கல் முடிஞ்சு
இல்லை சார்,
அது நீங்க எந்த மாடல சொன்னாலுமே அது தப்பு.
பாத்துக்கலாம்னு தான் எல்லாரோட கோரிக்கையுமே. ஆ.
அது எந்த மாடல சொன்னாலுமே அது ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
பொங்கல் முடிட்டும் பாத்துக்கலாம்னு பொறுமையா சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க.
பொங்கலுக்கு அப்புறம் திருப்பி பண்ணாம போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பொங்கல் முடிட்டும் பாத்துக்கலாம்னு சொல்லி இது பண்ணாலும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆ.
அவங்க குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரத்தி தீர்த்துருக்கலாம், அப்புறம் பேசலான்றாங்களே,
அதான் நான் என்ன சொல்றேன், இந்த ஆறு அம்ச கோரிக்கையில ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு நாங்க நிறைவேற்றுறோம் இந்த டேட் கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலவரை கொடுத்துட்டு மீதி நம்ம பேசிக்கலாம் பொங்கல் முடியட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒருவேளை இந்த போராட்டம் நிப்பாட்டி இருக்கலாம்.
ம். ம்.
நடந்தா இருக்காது.
ம்.
ஆனா இந்த ஆறு அம்ச கோரிக்கையும் எதுக்குமே பதில் கிடையாது.
ம்.
அதனாலதான் மெயினா இவங்க ஸ்ட்ரைக் எடுத்துட்டு வருது. இவங்க சொல்றாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம வண்டி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதுல வந்து இருபத்தி நாலு சங்கம் வந்து நாங்க பஸ் ஓட்ட மாட்டோம், அதாவது பொது வேலை நிறுத்தம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
தோ தோமுக, அதாவது திமுக சார்ந்த தொழிற்சங்கம் மட்டும்தான், அந்த சங்கம் மட்டும்தான் நாங்க ஓட்டுறோம்னு சொல்லி இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சோ அதனாலதான் இன்னைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு எண்பத்துல இருந்து தொண்ணூறு, எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு, அதாவது இப்ப நம்ம ஆறு மணிக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு தொண்ணூறு சதவீதம் பஸ்கள் ஓடிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா இதோட பிரச்சனை எப்ப ஆரம்பிக்கும்னா இன்னைக்கு நைட்ல இருந்து இல்ல நாளைக்கு காலையில இருந்து ஆரம்பிக்கும். ஒரு மனிதனால எத்தனை மணி நேரம் பேருந்து ஓட்ட முடியும்?
ம்.
அந்த திமுக தோமுகன்னு சொல்லுவாங்க, அந்த தோமுக சங்கத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் ஓட்ட முடியும்னு நினைக்கிறீங்க?
தொமுச. ம். ம்.
ஏன்னா நாளாக நாளாக இதை பத்தி தீர்வு வரலன்னா பாதிக்கப்பட போறது அடிப்படை மக்கள், பொதுமக்கள் தான்.
ம்.
இதை அரசாங்கம் நல்லா மனசு வைத்துக் கொண்டு இது பேச்சுவார்த்தையை எப்பயும் முடிச்சிருக்கணும். ஏன்னா இது வந்து பொங்கலுக்காக எடுத்துட்டு வந்த பிரச்சனை கிடையாது.
ம்.
இருபத்தி ஏழாம் தேதி ஒரு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு ஒரு பேச்சுவார்த்தை போச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு மாசம் முன்னாடியே தான் அவங்க சொன்னாங்க நாங்க ஸ்ட்ரைக் பண்ண போறோம்னு.
ம். ஆமா. ம்.
ஸோ ஒரு மாசமா இந்த பே பிரச்சனை இருக்கு. நீங்க அந்த பொங்கலுக்காக வேணும்னு சதி செய்து எதிர்கட்சி பண்றாங்க, பொங்கலுக்காக சதி செய்து எதிர்கட்சி பண்றாங்கன்னா அப்படி நம்ம அரசியல் இதை பார்க்க கூடாது.
ம்.
ஒரு மாசம் முன்னாடி அந்த பிரச்சனையை இத்தனை நாளா பேச மூணு கட்டம் ரெண்டு கட்டம் மூணு கட்டம் பேச்சுவார்த்தை நடத்தியுமே இது தீர்வு காண முடியலன்னா இது பொங்கல் வந்து அடி வாங்கதான் செய்யுது.
ம்.
பொங்கல் பிரச்சனை இப்ப இது பெரிய பிரச்சனை மக்கள்கிட்ட போய் சேரதான் செய்யும்.
ம்.
அது இந்த ஆறு அம்ச கோரிக்கைகள் ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு நிறைவேற்றிட்டு நாங்க டேட் கொடுக்குறோம் இப்போதைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
ம்.
எங்களுக்கு பேச்சுவார்த்தை சுத்தமா உடன்பாடே இல்லைன்னு அந்த இருபத்தி நாலு சங்கத்தை சேர்ந்த தலைவர்கள் சொல்றாங்க.
ம்.
அப்ப இத எப்படி நம்ம ஒரு அரசாங்கம் என்பது ஆஹ் எல்லாத்தையும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எடுத்துட்டு போக முடியும், பிரச்சனையெல்லாம் எப்படி எடுத்துட்டு போக முடியும், டேக்கிள் எடுத்துட்டு போக முடியும்னா
அவங்க சிவசங்கர் வந்து அரசியல் காரணம் ஏன் குறிப்பிடுறாருன்னா, தொண்ணூத்தாறு மாதங்கள்ல தொண்ணூத்தாறு மாதங்கள்னு அவர் குறிப்பிட்டுட்டார்ல.
அதுதான் நான் சொல்லுவேன் அரசியல் காரணம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து தொண்ணூத்தாறு மாதங்கள் அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் போது நீங்க தானே கவர்மெண்ட்ல இருந்தீங்க, இப்ப வேணுங்கனே கிளப்பி விடுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் பேசுறாங்க. அப்ப அதிமுக வந்து இந்த இந்த பிரச்சனையை வந்து இன்னும் இன்னும் ஈஸியா கையாண்டிருக்கலாம்.
சரி, திரு அமைச்சர் சிவசங்கர் வந்து
அவங்க தொடர்ந்து பத்து ஆண்டுகளா இருக்கிறாங்க, கொஞ்சம் சீக்கிரமா பேசி இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம்.
ஏ எங்க ஆட்சி முடிஞ்சிருது, அது என்னங்க இப்ப எங்க ஆட்சி இருந்து என்னங்க பண்ண, நான் இருக்கிற ஆட்சி தாங்க அது
கொரோனா வந்து அவங்க ஒரு ரீசனா சொல்றாரு,
ஐயா ஒரே நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன்
சரி பண்ணிருக்கணும்.
இருந்த டைம்ல அதை கரெக்ட்
ஐயா, என்னோட நேரம் நான் பேசி முடிச்சிடறேன் ஒரே
திமுக அது அப்ப
பண்ணிருக்கலாமே.
நிமிஷம்.
இப்ப இவ நீங்க
ஆ.
ஆஹ்
சொல்றீங்களா பொங்கலுக்கு பொங்கல் அவங்க நோட்டீஸ் எப்ப கொடுத்தாங்க? ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ் கொடுத்தாங்களா?
ம்.
அன்னைக்கே இந்த அமைச்சர் வந்து கூப்பிட்டு அந்த தொழிற்சங்கங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலையே, நடத்தாம விட்டுட்டு இப்ப வந்துட்டு
ம்.
ஐயா அதான் நான் பேசி முடிச்சிடுறேன் ஐயா.
பொங்கல் பொங்கல்னு தொழிலாளர்கள் மீதே நீங்க
அமைச்சர் சொன்னாரு. ஆஹ்
இல்ல ஓம் பிரகாஷ் ஓம் பிரகாஷ் முடிச்சிட்டோம்.
வந்து பழி போட்டா எப்படி ஆகுது? சரியாவா?
ஓம் பிரகாஷ் முடிச்சிட்டோம். ஆ, சொல்லுங்க ஓம் பிரகாஷ்.
ஐயா ஐயா முடிச்சிடுறேன்.
ம்.
ஆஹ் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்து அமைச்சர் சிவசங்கர் வந்து அவர் சொல்ற வார்த்தை வந்து நீங்க சொன்னதா தொண்ணூத்தி ஆறு மாதமாக இது பிரச்சனை போயிட்டு இருக்கு, எடப்பாடி அவர் பீரியட்லயே நீங்க பண்ணி ஏடிஎம்கே பீரியட்ல வந்து இதை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த ஆறு கோரிக்கையில ஒரு கோரிக்கை தான் அந்த தொண்ணூத்தி ஆறு மாதமாக தொண்ணூறு அதாவது தொண்ணூறாயிரம் ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கவில்லை.
ம்.
அப்ப மீதி இருக்க அஞ்சு கோரிக்கை பத்தி ஏன் அமைச்சர் பேசவே இல்லை?
ம்.
அப்ப அது ஒரு காரணத்தை வச்சு எதிர்கட்சி குற்ற, அதாவது மாத்தி மாத்தி அரசியல் பண்ணிக்கிட்டு எதிர்கட்சி குற்றம் சொல்லலாம்.
ம்.
ஆனா மீதி இருக்க அஞ்சு கோரிக்கை அஞ்சு கோரிக்கை இவங்க சொல்றாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லவே இல்லை அமைச்சர் அவர்கள்.
ம்.
அப்ப ஏதாச்சும் ஒரு சாக்கு சொல்லி எதிர்கட்சி மேல அரசியல் பண்ணிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் எதிர்கட்சி, இது காரணம் எடப்பாடின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் போயிட்டு கிடையாது.
பழி தள்ளி விட்டு போயிடலாம்.
ம்.
ஏன்னா இது ஒவ்வொரு மனிதனும் பாதிக்கப்படுறோம். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சென்னை சிட்டி, பெரிய பெரிய சிட்டில இருக்கவங்க எல்லாருமே வெளி வெளி மாநில மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்.
ம். ம்.
அவங்க எல்லாம் சொந்த ஊருக்கு எப்படி போவாங்கன்றது ஒரு அடிப்படை பிரச்சனையா இப்ப இருக்கு.
சரி.
இவ்வளவு நாளா கரும்பு கொடுப்பாங்களா, வேட்டி சேலை கொடுப்பாங்களா பிரச்சனை இருந்தது.
ஓகே.
அது நேற்று ரெண்டு நாள் முன்னாடி முடிஞ்சு வந்தது.
ம்.
இப்ப இந்த பிரச்சனை அது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
இந்த பிரச்சனை இப்ப இவங்க வந்து சிம்பிளா எடுத்துக்கிறாங்க. எல்லா பசங்க ஓடிட்டு இருக்கு பாருங்க, நாங்கெல்லாம் எந்த இதால எந்த பாதிப்பும் கிடையாது.
எல்லாம் கத்துக்குட்டி வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
இன்னைக்கு நைட்ல இருந்து நாளைக்கு காலையில இருந்து
என்ன ஆக போகுதுன்னு நீங்க
ஏ வரேன் வரேன்.
யார் அந்த
பாருங்க பாருங்க.
நாளையிலேருந்து இது வலுவடையும்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
ஒரு நிக்க போறாங்க, நாளைல இருந்து வலுவு கண்டிப்பா விளையாடியும். ஒரு அந்த ஒரு சங்கம் தோமுக சங்க சார்ந்த நபர்கள் மட்டும் இப்ப ஓடிட்டு இருக்காங்க.
சரி, வரேன். ஓகே.
மீதி இருக்க இருபத்தி நாலு சங்கமும் ஸ்ட்ரைக்ல இருக்கு. அப்ப நாளைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா யாருக்கு பொறுப்பேற்பா?
ஓகே.
பொறுப்பு
ம்.
உடனே அப்ப எதிர்கட்சி தான், எதிர்கட்சி போன பத்து
அரசாங்கம் தான் பொறுப்பு, அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக்கணும்.
சரி.
ஆண்டுல பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாமா?
ம்.
அப்ப எதுக்கு நீங்க ஆளுங்கட்சியா ரெண்டு வருஷத்துல என்ன பண்றீங்க?
சரி.
இதுதானே கேள்வியா மக்கள் எடுத்துவாங்க.